அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, இன்று ஆடி வெள்ளியும் ஆடி சஷ்டியும் சேர்ந்து வந்திருக்கக்கூடிய ரொம்ப அற்புதமான ஒரு நாள். இந்த நாளில் நம்ம அம்பிகை முருகனையும் வழிபட்டால் நம்முடைய வாழ்க்கையில் என்றைக்குமே வெற்றி தாங்க. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான பதிவு பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறீங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். இன்று ஆடி வெள்ளியும் ஆடி சஷ்டியும் சேர்ந்து வந்திருக்கக்கூடிய ரொம்ப அற்புதமான ஒரு நாள். வெற்றிக்குரிய கடவுள் யாருன்னு கேட்டிங்கன்னா அது எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை முருகன் தான். ஏன்னா நம்முடைய வாழ்க்கையில் முடியாத காரியம், இயலாத காரியம், என்னால் இது ஒரு விஷயத்தை செய்யவே முடியாதப்பா அப்படின்ட்டு நிறைய பேர் நிறைய விஷயத்தை பார்த்து பயந்து பயந்து ஒதுங்கி போவாங்க. அப்படி நீங்கள் ஒதுங்கி போகிறவங்களா இருந்தால் நம்மளாக கூட இருக்கலாம், நம்முடைய குழந்தைங்களாக இருக்கலாம், இல்லை கணவராக இருக்கலாம். அப்படி நம்மளால் சில விஷயங்கள் நம்மளால் பண்ண முடியல, நம்ம ஒரு மாதிரி பயந்த சுபாவமாக இருக்கிறோம் அப்படின்னா இன்றைய தினத்தில், அதுவும் ஆடி வெள்ளியும் ஆடி சஷ்டியும் சேர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு அற்புதமான ஒரு நாளில் முருகனுடைய இந்த ஒரு மந்திரத்தை சொல்லி வழிபாடு செஞ்சு பாருங்களேன். முடியாதுங்கிற ஒரு வார்த்தையானது உங்களுடைய வாழ்க்கையிலே இருக்காது. ஏன்னா அப்படி முடியாத ஒரு காரியத்தை கூட முடித்து காட்டக்கூடிய ஒரு தைரியமும் தெம்பும் நமக்குள்ளே வந்துடும். இது மந்திரமானது அகத்தியரால் சொல்லப்பட்ட ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம். இன்றைக்கி ஆடி வெள்ளிக்கு அம்பாள் கண்டிப்பாக நம்ம எல்லாருமே வழிபடுவோம். அதற்கான ஒரு பதிவு, ஒரு முக்கியமான ஒரு மந்திரம் ஸ்லோகம் நம்ம காஞ்சி மகா பெரியவர் சொன்ன அந்த 7 லலிதா சகஸ்ரநாமத்துடைய அந்த 7 வரி மந்திரங்கள் இன்றைக்கி சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதோட லிங்க் வேணா கூட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அந்த மந்திரத்தை இன்றைக்கி கண்டிப்பாக சொல்லணும். ஏன்னா ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம். அப்படிப்பட்ட அந்த மந்திரத்தையும் நீங்கள் சொல்லிவிட்டு இன்றைய நாளில் வெள்ளிக்கிழமை அதுவுமா நமக்கு எப்பயுமே எல்லாருக்குமே தெரியும், ஆடி வெள்ளியில் அம்பாள் கையில் திரிசூலத்திற்கு அந்த சூலம் வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அதுக்கான சக்தியானது ரொம்ப ரொம்ப அதிகம், தைரியமும் அதிகம். அதே மாதிரி தான் முருகன் கையில் இருக்கிற வேலுக்கும் சக்தி அதிகம். எதற்காக இப்படி சக்திகள் ரொம்ப அதிகம் கேட்டிங்கன்னா, அந்த வேலானது சக்தி தேவியால் முருகருடைய கையில் கொடுக்கப்பட்ட வேல். அதே மாதிரி அந்த வேலுக்கிட்டே இருக்கிற சக்தி மாதிரியே நம்மக்கிட்டேயும் ரொம்ப சக்தி கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சி நீங்கள் அந்த திரிசூலத்தையும் நம்முடைய முருகன் கீழே இருக்க வேலையும் ஆத்மார்த்தமாக உங்கள் கண்ணு முன்னாடி நிப்பாட்டி இந்த ரெண்டு தெய்வத்தையும் இன்றைக்கி வணங்கி பாருங்கள். இன்றைக்கி சாயங்காலம் பூஜை அறையில் ஒரு தீபம் மட்டும் ஏற்றிட்டு நமக்கு என்ன சுவாமிக்கு நிவேதனம் பண்ண முடியுமோ நீங்கள் பண்ணிவிட்டு எளிய மந்திரங்கள் நீங்கள் சொல்லலாம். இல்லாட்டி நம்ம சொன்ன அந்த லலிதா சப்தலோகி நீங்கள் சொல்லுங்கள். அதுவும் சொல்ல முடியாட்டி ஓம் சக்தி பராசக்திங்கிற அந்த எளிய மந்திரத்தை ஒரு 11 முறை நீங்கள் சொல்லுங்கள். சொல்லி முடிச்சுட்டு முருகனை ஆத்மார்த்தமாக நினச்சிட்டு இந்த ஒரு மந்திரத்தையும் நீங்கள் சொல்லுங்கள். அப்படிப்பட்ட அந்த முருகனுடைய மந்திரம்: ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே, சண்முகனே, சடாக்ஷரனே, என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க ஓம் ஐம் ஹ்ரீம் வேல் காக்க ஸ்வாஹா.
இந்த ஒரு அற்புதமான ஒரு மந்திரத்தை இன்றைக்கி நீங்கள் சொல்லி மட்டும் பாருங்களேன், நிச்சயம் நம்ம வாழ்க்கையில் உங்களுடைய வாழ்க்கையில் முடியாதுங்கிற ஒரு வார்த்தையே இருக்காது. ஏன்னா நமக்குள்ள அந்த உத்வேகம், இந்த மந்திரமானது வெறும் வெறும் வந்து என்ன சொல்லுவாங்க, வெறும் வார்த்தைகள் மட்டும் கிடையாது. நம்முடைய அந்த மந்திரத்துடைய அந்த சக்திகள் ஃபுல்லாக நம்ம உடம்புல எல்லாம் இறங்கி மனசுலையும் இறங்கி அந்த உத்வேகத்தை நமக்கு முருகன் கொடுப்பாராம். நம்முடைய வாழ்க்கையில் எல்லாமே நமக்கு வெற்றி கொடுப்பாராம். அப்படிப்பட்ட ஒரு ரொம்ப அற்புதமான இந்த நாள், இந்த மந்திரத்தை நீங்கள் கண்டிப்பாக சொல்லுங்கள். பார்க்குறதுக்கு ரொம்ப எளிமையான ஒரு வழிபாடு மாதிரி தான் இருக்கும். ஆனால் நம்முடைய இந்த கோழைத்தனமான ஒரு வாழ்க்கை, நம்முடைய அந்த இயலாமையில் இருக்கக்கூடிய அந்த ஒரு வாழ்க்கையெல்லாம் மாற்றி நம்முடைய முன்னேற்ற பாதைக்கு கொண்டு போகின்ற, உத்வேகத்துக்கு கொண்டு போகின்ற அந்த சக்தி வந்து இந்த ஒரு எளிய மந்திரத்துக்கும் வழிபாட்டுக்கும் இருக்குது. இன்றைய ஆடி வெள்ளியில் நீங்கள் நிச்சயமாக அம்பாள் வழிபாடும் முருகனுடைய இந்த மந்திரங்களும் சொல்லி பாருங்கள். நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாமே வெற்றி தான், ஏறுமுகம் தான். இந்த பதிவானது உங்களுக்கு நிச்சயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் கொடுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.